சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள senthilbalaji இலாகா இல்லாத அமைச்சராக கடந்த எட்டு மாதங்கள் தொடர்ந்து வந்த நிலையில் தற்போது அவர் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். மேலும் தான் நிரபராதி என்றும் தன் மீது ஏற்பட்டுள்ள குற்றச்சாட்டின் நீதி போராட்டத்திற்கு கடைசி வரை ஒத்துழைப்பு தந்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்ற உருக்கமான கடிதம் அனுப்பியுள்ளார். எட்டு மாதங்களுக்கு பிறகு செந்தில்பாலாஜியின் இந்த திடீர் முடிவுக்கு காரணம் என்ன? இதன் பின்னணியில் இருப்பது என்ன என்பதை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. அதிமுக ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக senthilbalaji இருந்தபோது போக்குவரத்து கழகத்தில் பணி வாங்கி தருவதாக பணம் பெற்ற வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரிக்க கடந்த மே மாதம் உத்தரவிட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து கரூர் ராமகிருஷ்ணபுரத்தில் உள்ள அமைச்சர் செந்தில்பாலாஜியின் தம்பி அசோக்குமார் வீடு, அவரது உறவினர்கள், நண்பர்கள், ஒப்பந்ததாரர்கள் வீடுகள், அலுவலகங்கள், கல் குவாரி உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறையினர் தொடர்ந்து எட்டு நாட்கள் சோதனை மேற்கொண்டனர். சோதனையிட வந்த முதல் நாள் வந்திருப்பது உண்மையான வருமான வரித்துறை அதிகாரிகள் என்பது தெரியாமல் செந்தில்பாலாஜியின் விசுவாசிகள் அதிகாரிகளை தடுத்து நிறுத்தியதில் ஏற்பட்ட பிரச்சனை இந்த வழக்கில் முதல் கட்ட விஸ்வரூபம் எடுக்கத் தொடங்கியது. பின்னர் மத்திய பாதுகாப்பு படையினர் துணையோடு எட்டு நாட்கள் சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த சோதனையின் அதிர்வுகள் அடங்குவதற்குள் அடுத்த பதினோராவது நாள், அதாவது ஜூன் பதிமூணாம் தேதி ஐந்து கார்களில் வந்த இருபதுக்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் கரூர் ராமேஸ்வரப்பட்டியில் உள்ள அமைச்சர் செந்தில்பாலாஜியின் வீட்டில் மத்திய பாதுகாப்பு படை பாதுகாப்புடன் சோதனை நடத்தினர். அமைச்சர் senthilbalaji மீது சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்ததாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து கடந்த ஜூன் பதினாலாம் தேதி சென்னையில் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் மூவாயிரம் பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அதன் நகலும் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்டுள்ளது. சென்னை புழல் சிறையில் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்ட senthilbalaji இலாக்கா இல்லாத அமைச்சராக இருப்பார் என தமிழக அரசு முடிவு எடுத்தது. இதையடுத்து ஆளுநர் திரு rnravi தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்து செந்தில் பாலாஜியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி உத்தரவிட்டும் பின்னர் அந்த உத்தரவை திரும்ப பெற்றும் குழப்பமான சட்ட அதிகார விவாத பொருளாக மாறி இரண்டாவதாக இந்த வழக்கில் உக்கிரத்தை உருவாக்கியது. பின் senthilbalaji இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்கிறார் என தமிழக அரசு ஆணை பிறப்பித்தது. இதைத் தொடர்ந்து கடந்த எட்டு மாதங்களாக இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்து வந்தார் senthilbalaji. senthilbalaji சிறையில் இருக்கிறார் என்பதை விட இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கிறார் என்ற விமர்சனம் பெரும் விவாத பொருளானது. அதன் பின்னணியில் இருக்கும் ரகசியம் என்ன என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பினர்.
அமைச்சராக தொடரக்கூடாது என நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் அவர் அமைச்சராக தொடர்வதில் சட்டப்படி எந்த சட்ட சிக்கலும் இல்லை என நீதிமன்றம் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த எட்டு மாதங்களாக இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்து கொண்டு வழக்கை சந்தித்து வந்த senthilbalaji திடீரென்று தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்து கொண்டு senthilbalaji சந்தித்து வந்த அவரது வழக்கில் இதுவரை பத்தொன்பது முறை ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்கிறார் என ஏற்கனவே அவரது ஜாமீன் மனுக்களை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் நிராகரித்த நிலையில் இரண்டாவது முறையாக ஜாமீன் கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்ற வழக்கில் இருநூத்தி முப்பது நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கும் senthilbalaji எந்த அடிப்படையில் அமைச்சராக நீடிக்கிறார் என்ற தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கேள்வி எழுப்பி இருந்த நிலையில் ஜாமீன் மனு குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்கவும் உத்தரவிட்டுள்ளார். அமைச்சர் senthilbalaji தரப்பில் ஆஜரான டெல்லி மூத்த வழக்கறிஞர் சி ஆர் ஏ சுந்தரம் வழக்கின் புலன் விசாரணை முடிந்தது, குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டு விட்டது, அனைத்து ஆவணங்களும் அமலாக்கத்துறையிடம்தான் உள்ளன. வழக்கில் தேடப்படும் தேடப்பட்டு வரும் அசோக்குமார் தொடர்ந்து தலைமறைவாக இருக்கிறார் என்பதற்காக செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மறுக்க முடியாது. இதை பல்வேறு வழக்குகளில் உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது என வாதிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கடைநிலை ஊழியர் ஒருவர் குற்ற வழக்கில் நாற்பத்தி எட்டு மணி நேரம் சிறையில் இருந்தாலே உடனடியாக இடைநீக்கம் செய்யப்படுகிறார். ஆனால் குற்ற வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு கடந்த இருநூத்தி முப்பது நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறார். அவர் எந்த அடிப்படையில் இலாக்கா இல்லாத அமைச்சராக பதவியில் நீடிக்கிறார்? இதன் மூலம் மக்களுக்கு தமிழக அரசு என்ன சொல்ல வருகிறது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை மறந்துவிடக் கூடாது என காட்டமாக கூறி கண்டன தீர்மானத்தை எதிர்கொள்ளும் நீதிபதி பதவியில் நீடிக்க முடியுமா? அதுபோலத்தான் இதுவும் என சுட்டிக்காட்டினார். இதைத் தொடர்ந்து வாதித்த senthilbalaji வழக்கறிஞர் ஆரியம்மா சுந்தரம் உச்சநீதிமன்றத்தில் அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக கண்டன தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது தலைமை நீதிபதியிடம் முறையிடப்பட்டது. அதற்கு தலைமை நீதிபதி விருப்பமுள்ளவர்கள் அவர் முன்பு ஆஜராகலாம் என்றார். தீர்மானம் கொண்டு வரப்பட்ட நீதிபதியும் தொடர்ந்து பதவியில் நீடித்தார். senthilbalaji அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உச்சநீதிமன்றம் சமீபத்தில் தள்ளுபடி செய்துவிட்டது. அமைச்சரை நீக்கும் விஷயத்தில் நீதிமன்றம் தலையிட்டு எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என வாதிட்டார். இதையடுத்து அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சிறப்பு வழக்கறிஞர் என் ரமேஷ் இந்த வழக்கில் விரைவில் பதில் மனு தாக்கல் செய்யப்படும் என கூறி வாதம் நடைபெற்றது. இந்த வழக்கு விசாரணையை நீதிபதி பிப்ரவரி பதினாலாம் தேதி, அதாவது நாளைக்கு தள்ளி வைத்தார். இலாக்கா இல்லாத அமைச்சராக senthilbalaji தொடர்வதாலோ என்னவோ கடந்த பத்தொன்பது முறையும் அவரது ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருப்பதை விட தனக்கு ஜாமீன் கிடைப்பதே தற்போது அவசியம், முக்கியம் என முடிவெடுத்த senthilbalaji தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார் என தெரிகிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் senthilbalaji ஜாமீன் மனு மீதான வழக்கு விசாரணை நாளை நடைபெறுகிறது. இந்த விசாரணை திமுகவினர் மற்றும் senthilbalaji ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.